அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம சூரா அந்நபாவுடைய அடுத்த ஐந்து வசனங்களை எப்படி தஜ்வீதோட ஓதலாங்கிறத பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜஸாஅன் விஃபாகா. إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا. இப்போ ரூலிங்ஸ் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த வார்த்தை வந்து ஒரு வார்த்தையாக இருக்குது ஃபஸ்ட்டு. அண்ட் மத்துடைய எழுத்தை தொடர்ந்து ஹம்சா இருக்குது. அப்போது இது என்னது? பெரிய மத்து. இங்கே ஃபஸ்ட்டு பெரிய மத்துடைய அடையாளம் இருக்குது தான், இருந்தாலும் கரெக்டான முறையில் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஒரு வார்த்தையாக இருக்கணும், மத்துடைய எழுத்தை தொடர்ந்து ஹம்சா வந்திருக்கணும், அண்ட் இங்கே வந்து பெரிய மத்துடைய அடையாளம் இருக்கும். இது என்ன சொல்லுவோம் நம்ம வந்து மத்து முத்தசில்னு சொல்லுவோம். ஸோ நாலுலேருந்து ஐந்து ஹரக்கத்து நீட்டி ஓதணும். ஸோ ஜஸா இந்த மாதிரி ஒரு நாலுலேருந்து ஐந்து ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஹம்சாக்கு மேலே தன்வீன் இருக்குது. தன்வீனை தொடர்ந்து ஷத்தா பெற்ற வாவு வந்துருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே இணைத்து குன்னாவோட ஓதணும். இந்த இணைக்கிறது எப்படி இருக்கும், இங்கே முழுமையற்ற இணைத்தலாக இருக்கும். ஸோ அதனால சவுண்ட் எப்படி வரும், நூனோட சவுண்டும் சேர்த்து வரும் முழுமையற்ற இணைத்தலாக இருக்கிறனால. ஸோ இயூ இயூ இந்த மாதிரி சவுண்டு வரணும். இவ் சவுண்டு மட்டும் நம்மளுக்கு வரக்கூடாது, அதையும் பார்த்துக்கிறோங்க. ஸோ ஜஸா விஃபாகா, ஓகேவா, அவு அவு இந்த மாதிரி ஓதுங்க. அடுத்ததாக விஃபாகா, இங்கே பார்த்தீங்கன்னா அலிஃப் மத்தா இருக்குது. ஸோ இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. அண்ட் இந்த வசனம் வந்து ஃபத்ஹத்தைனில் முடிஞ்சிருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், ஃபத்ஹத்தைனில் முடிஞ்சதுன்னா இந்த அலிஃப் மத்தாவை பயன்படுத்தி இரண்டு ஹரக்கத்தை நீட்டி நம்ம ஓதுவோம். விஃபா கன்னுன்னு ஓதக்கூடாது, விஃபா கா கான்னு தான் நம்ம ஓதணும். அண்ட் காஃப் வந்து வல்லின எழுத்துனால வல்லினமாக ஓதுங்க. நெக்ஸ்ட் வந்து இன்னஹும் கானூ லா யர்ஜூன ஹிசாபா. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னஹும்ல நூனுக்கு மேலே ஷத்தா இருக்குது. ஸோ இரண்டு அளவு குன்னா செஞ்சு ஓதுங்க. அண்ட் சுக்குன் பெற்ற மீமை தொடர்ந்து காஃப் வந்துருக்குது. ஸோ இது வந்து இல்ஹா ஷஃபவி, அதனால சுக்குன் பெற்ற மீமை கிளியராக ஓதுங்க. குன்னா செஞ்சு ஓதிடாதீங்க, மறைச்சு ஓதாதீங்க. மீமை நல்லா கிளியராக ஓதுங்க. அடுத்து இங்கே வந்து அலிஃப் மத்தா இருக்குது. ஸோ இரண்டு அளவு நீட்டி ஓதுங்க, இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. அண்ட் இங்கே வந்து சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி தம்மா இருக்குது, அதாவது பேஷ் இருக்குது. அப்போ இது என்னது, வாவ் மத்தா. ஸோ இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. கானூ கா நூ மட்டும் சொல்லக்கூடாது, நூன்னு நீட்டி ஓதணும். ஏன்னா இங்கே வாவு இருக்குல்ல, அதனால க நூ ல யர்ஜூன. இங்கே பார்த்தீங்கன்னா லாம் அலிஃப், அலிஃப் என்னது? அலிஃப் மத்தா. ஸோ இரண்டு ஹரக்கத் நீட்டி ஓதுங்க. லா, லா கிடையாது, லா. அடுத்து யர்ஜூன, இங்கே சுக்குன் பெற்ற ராக்கு முன்னாடி ஃபத்ஹா இருக்குது, அதாவது ஜபர் இருக்குது. ஸோ இப்போ இந்த ராவை வல்லினமாக உச்சரிக்கணும். அடுத்து இங்கே யர்ஜூனில் வந்து சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி தம்மா இருக்குது. ஸோ இது வாவு மத்தா, இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. நெக்ஸ்ட் வந்து ஹிசாபா, இந்த ஹாவை உச்சரிக்கும் போது காற்றை வெளிப்படுத்தி உச்சரிங்க. அடுத்து இங்கே வந்து அலிஃப் மத்தா இருக்குது. ஸோ இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. அண்ட் இங்கேயுமே இர இந்த அலிஃப் மத்தாவை பயன்படுத்தி இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஹிசாபா இந்த மாதிரி நம்ம நிப்பாட்டுவோம். நெக்ஸ்ட் வந்து வகதபு. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து தேல், தேல் ஓகேவா? இது வந்து தேல் கிடையாது. வகெத்தபூன்னு வாசிச்சிடாதீங்க. வகெத்தபு, கெத்தபு ஓகேவா? ஸோ வந்து நம்மளோட நுனினாக்கா மேல் பற்களோட மேல் பற்கள் இருக்குல்ல, அதோடைய ஓரத்தில் வச்சு நம்ம உச்சரிக்கணும். வகெத்தபு, வகெத்தபு இந்த மாதிரி வாசிங்க. அடுத்து வந்து இங்கே வாவு மத்தா இருக்குது. ஸோ இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. கெத்தபூன்னு சொல்லாமல் கெத்தபூ, வகெத்தபூ ஓகேவா? அடுத்து பி ஆயாத்தினா கிதபா. இங்கே பார்த்தீங்கன்னா பி ஓகேவா? பீன்னு நீட்ட நீட்டக்கூடாது. பி பி ஆயாத்தினா. இங்கே வந்து நார்மலாக ஆ சொல்லாமல் அ அ இந்த மாதிரி உச்சரிங்க. ஏன்னா இந்த அலிஃப் மேலே வந்து ஹரக்கத் பெற்றுலாம் வருது பார்த்தீங்களா? ஜபர், ஜேர், பேஷ் அண்ட் சுக்குன், இந்த அலிஃப் சகீரா, இது எல்லாமே யார் இந்த சவுண்டை தர்றான்னா அலிஃப் தனியாக தராது, ஹம்சா தான் இந்த சவுண்டு எல்லாத்தையுமே தரும் ஓகேவா? அதனால் அந்த ஹம்சா சவுண்டை கொடுத்து உச்சரிங்க. பி அ அ பி ஆயாத்தினா இந்த மாதிரி ஓதுங்க. ஸோ இங்கே அலிஃப் சகீரா இருக்கிறனால இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. அண்ட் இங்கேயுமே வந்து யாக்கு மேலே அலிஃப் சகீரா இருக்குது, அதனால யான்னு சொல்லிட்டு இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. பி ஆயாத்தினா ஓகேவா? அண்ட் இங்கே அலிஃப் மதா இருக்குது. ஸோ அதனால் இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. பி ஆயாத்தினா கிதபா. இங்கே பார்த்தீங்கன்னா ஜாலுக்கு மேலே ஷத்தா இருக்குது. ஸோ சுக்குன் பெற்ற ஜாலை கிளியராக ஓதுங்க, அதை மிஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க. கிதாபான்னு ஓதிடாதீங்க. கிதபா. இங்கேயும் அதே தான் வகெதபு ஓகேவா? வகெதபு இல்லை, வகெதபு ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இங்கே அலிஃப் மதா இருக்குது. ஸோ டூ ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க, இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. அண்ட் இங்கேயுமே இரண்டு ஹரக்கத்து நீட்டி நிப்பாட்டுங்க. கிதபா. நெக்ஸ்ட்டு வகுல்ல ஷைஇன் அஹ்ஸைனாஹு கிதாபா. இங்கே பார்த்தீங்கன்னா வக்குல்ல ஷத்தா பெற்ற லேமில் இருக்கக்கூடிய ஷத்தா பெற்ற லேமை கிளியராக ஓதுங்க. ஓகேவா? ஷத்தானாலே இரண்டு ஹரக்கத் தரும். ஃபஸ்ட்டு சுக்குன் சவுண்டு, அதுக்கப்புறம் அந்த ஷத்தாக்கு மேலே கீழே என்ன ஹரக்கத் வருதோ அது இரண்டாவது சவுண்டு. அதனால் இங்கே சுக்குன் பெற்ற லேமை நல்லா கிளியராக ஓதுங்க. வக்குல இல்லை வக்குல்ல. ஓகேவா? அந்த இல் அந்த சவுண்டு தான் நம்ம கிளியராக ஓதணும். அடுத்து ஷை இன், இங்கே வந்து ஷீன் இருக்குது, அதையுமே கிளியராக ஓதுங்க. அண்ட் ஷை இன், ஓகேவா? ஷைன் இல்லை ஷை இன், இங்கே வந்து யா இருக்குது. ஸோ அதனால் அந்த இ சவுண்டை கிளியராக ஓதுங்க. அண்ட் இங்கே வந்து தன்வீன் இருக்குதா? தன்வீனை தொடர்ந்து என்ன வந்திருக்குது? ஹம்சா வந்திருக்குது. அப்போ இது என்னது? இவ்ஹார். ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும்? சுகுன் பெற்ற நூனை நம்ம கிளியராக ஓதணும். தன்வீனில் ஒரு சுகுன் பெற்ற நூன் இருக்கும், அதுதான் நம்மளுக்கு வந்து இன் அப்படிங்கிற சவுண்டை தருது. ஷை இன் இன் சொல்ல இன் சவுண்ட் உங்களுக்கு கேட்குதா? ஸோ இது யார் தருவானா? சுக்குன் பெற்ற நூன் தான் நம்மளுக்கு தரும். ஓகேவா? தன்வீனில் இந்த இருக்கா, தன்வீனில் தோ ஜபர் தோ ஜேர் தோ பேஷ் இதுலலாம் வந்து ஒரு சுக்குன் பெற்ற நூன் வந்து மறைந்து காணப்படும். அந்த நூனை தான் நம்ம என்ன பண்ணணும்னா என்ன சட்டமோ அந்த சட்டத்துக்கு ஏற்றவாறு நம்ம ஓதணும். இங்கே இல்ஹார்னால நம்ம அந்த சுக்குன் பெற்ற நூனை கிளியராக ஓதணும். ஷை இன் அஹ்ஸைனஹு, இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஹ இதை வந்து காற்றை வெளிப்படுத்தி உச்சரிங்க. அடுத்து சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி ஃபத்ஹா இருக்குது. ஸோ இந்த இது வந்து என்னது? யா லீன். அதனால யாவை வந்து மென்மையாக உச்சரிங்க. இந்த சாது வந்து வல்லின எழுத்து, அதனால வல்லினமாக உச்சரிச்சிருங்க. நெக்ஸ்ட் வந்து நூனுக்கு மேலே அலிஃப் சகீரா இருக்குது, அதனால இரண்டு ஹரக்கத்து நீட்டி ஓதுங்க. அண்ட் இங்கே வந்து ஹூன்னு ஓதிடாதீங்க, ஹூ மட்டும்தான். ஏன்னா இங்கே வந்து என்ன இருக்குது? பேஷ் மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? அதனால நம்ம ஹூ மட்டும்தான் சொல்லணும், ஹூன்னு நீட்டி ஓதக்கூடாது. ஹூன்னு நீட்டி ஓதணும்னா இதுக்கு பக்கத்தில் ஒரு வாவ் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக நீட்டி ஓதலாம். இங்கே வாவ் கிடையாது, அதனால ஹூ மட்டும் தான் சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து கிதாபா, இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து தா, கிதாபான்னு ஓதிடாதீங்க, கிதா கிதாபா கிதாபா. ஓகேவா? அண்ட் இந்த இங்கேயுமே அலிஃப் சகீரா இருக்குது, அதனால இரண்டு ஹரக்கத்து நீட்டி கிதாபா கிதாபா இந்த மாதிரி ஓதுங்க. அண்ட் இங்கேயுமே அலிஃப் மதாவை பயன்படுத்தி இரண்டு ஹரக்கத்து நீட்டி நம்ம நிப்பாட்டுவோம். நெக்ஸ்ட் வந்து ஃபதூகு ஃபதூகு, இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து வேல். அப்போ என்ன பண்ணணும்? உங்களோட நுனிநாக்கு மேற்பற்களுடைய ஓரங்களை தொட்டு சொல்லணும். அண்ட் இங்கே வந்து சுக்குன் பெற்ற வாவுக்கு முன்னாடி பேஷ் இருக்குது. அப்போ என்னது இது? வாவ் மத்தா. ஸோ இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதணும். ஃபதூகு, இங்கேயுமே வாவு மத்தா இருக்குது, அதனால் இங்கேயுமே இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. அண்ட் இந்த காஃப் வந்து வல்லின எழுத்து, அதனால் வல்லினமாக உச்சரிங்க. ஃபதூகு ஃபலன் நஸீதகும். இங்கே பார்த்தீங்கன்னா சுக்குன் பெற்ற மீமை தொடர்ந்து ஷத்தா பெற்ற நூன் வந்திருக்குது. இங்கே என்ன சட்டம் அப்ளை ஆகுதுன்னா இதுகாம் பில் குன்னா காமில். அதாவது இதுகாம்னா இணைக்கணும், அண்ட் வந்து பில் குன்னானா குன்னா செஞ்சு ஓதணும். எத்தனை அளவுனா இரண்டு அளவு குன்னா செய்யணும். அண்ட் காமில்னா என்னதுன்னா முழுமையான இணைத்தல். அதாவது இந்த நூன் என்ன பண்ணிடணும்னா இந்த நூனோட கம்ப்ளீட்டாக இணைஞ்சிரும். ஓகேவா? அதனால ஃபலன் அந்த இன் சவுண்டு நம்மளுக்கு நல்லா கிளியராக கேட்கும். ஃபலன் நசீதக்கும். ஓகேவா? ஸோ என்ன பண்ணுங்க, இணைத்து குன்னாவோட ஓதுங்க. அண்ட் இந்த சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி கஸ்ரா இருக்குது, அதாவது ஜேர் இருக்குது. ஸோ இது யாமத்தா, இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. அண்ட் இங்கே வந்து சுக்குன் பெற்ற மீமை தொடர்ந்து ஹம்சா இருக்குது. இது என்னது? ஹேர் ஷஃபவி. அதனால சுக்குன் பெற்ற மீமை நம்ம நல்லா நல்லா கிளியராக ஓதணும். ஃபலன் நசீதக்கும் இல்லா அஸாபா. இங்கே பார்த்தீங்கன்னா இல்லா இந்த ஷத்தா பெற்ற இல்லாமல் நல்லா கிளியராக ஓதுங்க, குன்னா செஞ்சு ஓதிடாதீங்க. அண்ட் வந்து இல்ல இங்கே வந்து அலிஃப் மதா இருக்கா, லாம் அலிஃப், இந்த அலிஃப் என்னது? அலிஃப் மத்தா. ஸோ அதனால் இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. இல்ல, ஓகேவா? இல்ல அஸாபா. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து தால், ஓகேவா? தால் கிடையாது, அதாபான்னு ஓதிடாதீங்க, அதாபா, ஓகேவா? அண்ட் இங்கேயுமே அலிஃப் மத்தா இருக்குது. ஸோ இரண்டு ஹரக்கத்தை நீட்டி ஓதுங்க. அண்ட் இங்கே வந்து அலிஃப் மத்தாவை பயன்படுத்தி இரண்டு ஹரக்கத்தை நீட்டி நம்ம நிப்பாட்டணும்.